நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். நல்ல பாம்பு தொட்டவனை மட்டுமே தான் சார் தீண்டும். ஆனால் நல்லவன் சாபம் உங்கள் வம்சத்தையே அழித்துவிடும் சார். அதனால் தான் யாருக்கும் தீங்கு செய்யாதீர்கள் சார். நிறைய பேர் காதல் வயப்பட்டு திருமணம் செய்வாங்க. அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் தெரியுங்களா? வீட்டில் பார்த்து பெண் பார்த்து அமைச்சு கொடுப்பாங்க, அல்லது காதல் வயப்பட்டு திருமணம் செய்வார். ஒரு சில ஜாதகங்கள் ஜெயிக்கும், ஒரு சில ஜாதகங்கள் தோல்வி அடையும். அப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி வந்த பிறகு மிகப்பெரிய யோகத்தில் உட்காந்துருவான் சார். அப்படிப்பட்ட ஜாதகம்லாம் இருக்குது சார். அந்த அமைப்புலாம் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கான்னு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண் ஜாதகம் கிடைத்தால் கண்டிப்பாக நீங்கள் விடவே கூடாது. கண்டிப்பாக அவர்களை திருமணம் செய்து சுகபோகமாக சந்தோஷமாக வாழ வழிவகுக்கும் சார். சார் அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில், உங்கள் ஜாதக கட்டத்தில் இரண்டாம் இடம், லக்கணத்திலிருந்து இரண்டாம் இடம் மற்றும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், அதற்கடுத்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலசர ஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். இந்த இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக காதல் வயப்பட்டு தான் இவர் திருமணம் செய்வார் சார். இது உறுதியாக சொல்லிடலாம் சார். அதற்கடுத்து எட்டாம் இடத்தையும் பாருங்க. எட்டாம் இடத்துல ஏதாவது பாவ கிரகங்கள் இருந்தாலும் காதல் வயப்பட்டு திருமணம் செய்வார். இது ஒரு வகை சார். காதல் திருமணம்ன்றது இப்படி அமைந்திருந்தால் கண்டிப்பாக காதல் திருமணம் சார். அதற்கடுத்து ஒரு மனைவி வந்த பிறகு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும், அது எப்படிப்பட்ட ஜாதகம் பெண் ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும், கிரகங்களுடைய அமைவு எப்படி இருக்கும் தெரியுங்களா சார்? அதாவது லக்னத்திலிருந்து ஒரு பெண் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து கேந்திரஸ்தானம் சொல்றோம் இல்லையா? கேந்திரஸ்தானம்னா லக்னம் மற்றும் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் மற்றும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம், பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம். இந்த லக்னத்திலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து என்ற இடங்களில் சுப கிரகங்கள் அமர்ந்திருக்கணும் சார். அந்த சுப கிரகங்கள் ஒரு ஜாதக கட்டத்தில், பெண் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் இந்த பெண் அதிர்ஷ்டமான பெண். இந்த பெண்ணை யார் திருமணம் செய்கிறார்களோ அவர்கள் பாக்கியசாலி சார். இந்த பெண்ணை திருமணம் செய்வர்கள் அதிர்ஷ்டமுடையவர்கள். இந்த பெண் நற்குணமுடையவள், நற்குணம் நிரம்பி வழிந்தவள். இந்த பெண் நல்ல குணவதி, நல்லவள், நல்ல குடும்பத்திற்கு ஏற்றவள் சொல்லிடலாம் சார். அதற்கடுத்து இதே இன்னொரு பெண் ஜாதக கட்டத்தில் எந்த லக்னம்னாருங்க, லக்கணத்திலிருந்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்தில் புதன் அமர்ந்திருக்கணும், கூடவே சுக்கிரனும் அமர்ந்திருக்கணும் சார்.
அதற்கடுத்து லக்னத்திலிருந்து பதினோராம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கணும். அந்த சந்திரனோடவே குருவோ குரு அமர்ந்து அல்லது குருவினுடைய பார்வை அந்த புதன் சுக்கிரனுக்கு விழ வேண்டும் சார். சந்திரனுக்கும் புதன் சுக்கிரனுக்கும் பார்வை விழ வேண்டும். அப்படி அந்த பெண் ஜாதக கட்டத்தில் ஏழாம் இடத்தில், லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தில் புதன் சுக்கிரன் அமர்ந்து அவற்றை குரு பார்வை பெற்று பதினோராம் இடத்தில் சந்திரன் அமர்ந்து கூடவே குரு அமர்ந்திருந்தாலும் ஓகே தான். இப்படிப்பட்ட பெண் ஜாதகம் கிடைத்தால் கண்டிப்பாக இந்த பெண்ணை யார் திருமணம் செய்து கொள்கிறார்களோ அவர் மகிழ்ச்சியில் மிகப்பெரிய அளவில் சந்தோஷமான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை நிச்சயம் உண்டு சார். இப்படிப்பட்ட ஜாதகம் ஒரு கட்டத்தில், பெண் ஜாதக கட்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக இவர்களை திருமணம் செய்தால் இவர்கள் வாழ்க்கை ஜெயிக்கும் சார். புதன் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வை பெற்றால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்தே தீரும் சார் இந்த பெண்ணை கற்றவனுக்கு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இந்த ஜாதக அமைப்பு. இப்படிப்பட்ட ஜாதகம்லாம் வந்தால் விடாதீங்க. அல்லது லக்னத்தில் குரு அமர்ந்து ஏழாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்து பத்தாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கா பாருங்க. இப்படிப்பட்ட பெண்ணை கட்டினால் யார் திருமணம் செய்கிறார்களோ அவர் மிகப்பெரிய பாக்கியசாலி. இப்படிப்பட்ட ஜாதகம்லாம் வந்தால் விடாதீங்க சார். மிகப்பெரிய வாழ்க்கையை புரட்டி போட்டு மனைவி வந்த பிறகு மிகப்பெரிய யோகத்தில் உட்கார வச்சு உங்களை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறிவிடும் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில், பெண் ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த அமைப்பு இருக்கா பாருங்க. இந்த அமைப்பு இருக்கக்கூடிய பெண்ணை நீங்கள் திருமணம் செய்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை தரம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் சார். எனவே நேயர்களே, ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.